டேய், எப்படா நீங்க வீட்டுல விட்டு வர? எங்க வீட்டுல இருந்து வர்றா? எப்படிடா, எப்படி உனக்கு வழி தெரிஞ்சிச்சு சொல்லு. கேட்டுட்டே இருக்கேன், பேசாம அமைதியா நிக்கிறா. ஏய் விக்கி, உனதான். நீ முதல்ல எப்படி தப்புச்ச அது சொல்லு. இங்க பாரு, நான் தப்புச்சதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் விடு. என் பொண்டாட்டியா அவனுக்கு நீ எப்படி கட்டி கொடுக்கலாம், அதை முதல்ல எனக்கு பதில் சொல்லணும். என்னைகிட்ட மீறி நான் சம்மதப்பட்டு நான் டை டிவோர்ஸ்க்கு சைன் பண்ணனா? இல்ல இல்ல, நான் சைன் பண்ணல. அதுக்கப்புறம் நீ என் பொண்டாட்டி எப்படி அவனுக்கு நீ கட்டி கொடுக்கலாம் சொல்லு? எப்படி கட்டி கொடுக்கலாம்? இதெல்லாம் பண்ணலாமா? நீனு பெருசா பேசுற. ஆமா, என் ஒய்ஃபை பார்க்க தான் வந்தேன், பார்த்தேன், பேசினேன், கிளம்பிட்டேன். என்னடா சொல்ற? பார்த்து பேசி கிளம்பிட்டியா? யாரு அஞ்சு கிட்ட நீ பேசுன? இதை நாங்க நம்பணும். டேய், என்னடா உனக்கு இந்த புத்தி? அந்த பிள்ளைகிட்ட நீ பேசுறதுக்கு வேலையே இல்லையே. அந்த பிள்ளை பாட்டுக்கு ரூம்ல இருந்துச்சு. ஆ சொல்லுடா. அதெல்லாம் ஒரு ட்ரிக் இருக்குமா, அதை வச்சு தான் நாங்கள் பேசினோம். நீ அதை கேட்டு என்ன பண்ண போற? அதெல்லாம் கேட்கறதுக்கு வேலை இல்லை, வீடு பார்த்துக்கலாம். அப்புறம் என்ன சரவணன் நினைச்ச காரியம் நடந்துருச்சுன்னு ஹாப்பியா இருக்கீங்களா? அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேம்மா, விட மாட்டேன். அதை முத தெரிஞ்சுக்கோ. மச்சான், இவன் தான் கல்யாணம் பண்ணதா? டேய் என்னடா அப்படி ரெண்டு பேரும் நிற்கிறாங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மச்சான். மச்சான் நீ வேணா பேசிட்டு வரியா? நான் அப்படி போறேன். ஏய் நில்றா, இவனுங்கெல்லாம் ஜுஜுபி, இவனுங்களுக்கு போயிட்டு பயந்துட்டு நிக்கிறா, ஆளு மண்டையே படுறா. நான் பேசிக்கிறேன், நீ நில்றா என் பக்கத்துல, அது எனக்கு போதும். நீ பேசுவ, அடுத்து நான் இருக்கணுமே. என்ன போட்டு தள்ளிட்டா நான் என்ன பண்ண? ஏண்டா அதை முதல்ல சொல்லு. பேசுவேன் பேசுவேன்னா நீ வேணா பேசுவப்பா, ஆனா நான் அடுத்து இருக்க முடியாது. சரி, ஆனா பயந்தாங்குழி உன்னை போய் நான் கூட்டிட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும்டா. ஐயோ இங்க பாருங்கடா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? வழியை விடுங்க, நான் பாட்டுக்கு போகணும். சரவணன், நம்ம ஆளுங்களை வர சொல்லு. இவெல்லாம் திருந்த மாட்டான் போல, திருப்பி கொண்டு போய் அடைச்சு வச்சா தான் சரிப்பட்டு வரும். ஆ சரிங்க அர்ஜுன், நானும் அதான் நினைக்கிறேன். டேய், ஏன் பொண்டாட்டியை பார்த்தேன்னு நீ சொல்றியா? அப்ப வேணா உன்னோட ஒய்ஃபா இருக்கலாம். இனிமே நான் தொட்டு தாலி கட்டின என்னோட பொண்டாட்டி, என்னோட ஒய்ஃபு, என்னோட ஒய்ஃபை பார்த்து இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. அஞ்சு, நீ என்னோட ஒய்ஃப்டா, அதை முதல் தெரிஞ்சுக்கோ. அடுத்தவன் பொண்டாட்டியை கட்டுறமேன்னு ஒரு மனசுக்குள்ள உனக்கு உறுத்தல சொல்லு, உறுத்தல? சி, இவ்வளோ கேவலமான பிறவியா இருப்ப போல, உனக்கு உறுத்தவே இல்லையா? கடவுளே, இவ்வளோ மோசமா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏய், உனக்கும் அவளுக்கும் எதுவுமே இல்லைன்னு எல்லாம் ஆயிடுச்சு. ஆ நீனும் சைன் பண்ணி கொடுத்துட்ட. உன்னை மனசளவில் கூட கடுகு அளவில் கூட அந்த பிள்ளை உன்னை நினச்சி கூட பார்க்கல. உன்னை அந்த பிள்ளைக்கு பிடிக்கவும் இல்லை. நீ ஏன் பேசுற பெருசா? ஆ தேவையில்லாதத போறியா? இங்க பாரு அர்ஜுன், நான் கூப்பிடவா? இவனை திருப்பி உள்ள போட்டு வச்சாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். எங்கேயுமே ஆளே இல்லாத இடத்துல இவனுக்கு சாப்பாடு கொடுக்காம தண்ணி கொடுக்காம இவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி வச்சுட்டுவோமா?
ஐயோ டேய், இதுக்கு மேல நான் இங்க இருந்தேன்னா அவ்வளவுதான் மச்சான். சாரிடா, என்னை எதுவும் தப்பா நினைச்சுக்காத, நான் எஸ்கேப் ஆயிடுறேன் மச்சான், ப்ளீஸ்டா என்னை மட்டும் விட்டுரு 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 விட்டுரு. டேய் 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 நில்லுடா, என்ன ஆச்சு? அவன் போயிட்டான். இருங்க சரவணன், நமக்கு அவன் முக்கியம் கிடையாது, இவன் தான் முக்கியம். ஏய் விட்டுருங்கடா, என் போக்குல நான் பாட்டு கிளம்பி போயிட்டு இருக்கேன். உங்க பேச்சுக்கு நான் வந்தேனா தேவையில்லாம எதுக்கு என் வழியில நிற்கிறியா? என்னை விட்டுருங்க, நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்டா சொல்லிட்டேன். அர்ஜுன் உன்னை தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் என் லைஃப்ல எனக்கு பிடிச்ச சத்யாவை இது பண்ணதும் நீ தான், அடுத்து எனக்கு பிடிச்ச அஞ்சுவை இது பண்ணதும் நீ தான். அவ்வளோத்துக்கு காரணம் நீ மட்டும் தான்டா. ஆனா உன்னை என்னைக்காவது பாட்டு தள்ளாம விட மாட்டேன் விட மாட்டேன் விட மாட்டேன், அது முத தெரிஞ்சுக்கோ சரியா? ஆனா சும்மா விடவே மாட்டேன் உன்னை. ஏய் முடிஞ்சா முடிஞ்சா போட்டு தள்ளுறா நீ. இன்னைக்கு நீ இருக்கிறியா நான் இருக்கிறேனான்னு பாப்போமா? கல்யாணம் ஒழுங்கா பண்ணி பொண்டாட்டியை ஒழுங்கா வச்சுக்காத துப்பு இல்லாதது நீ பேசிட்டு இருக்கியா? சொல்லு, நீ பேசிட்டு இருக்கியா? ஓயிரு பேசாம. அர்ஜுன் என்ன போ சொல்றீங்க அவனை? பாரு, உன் பேச்சுக்கு நான் வரல, நான் கிளம்புறேன். டேய் எங்க போறா? எங்க எங்களை மீறி போயிட்டு பாத்துருவோம். டேய் மரியாதைக்கு கையை விட்டுருங்கடா சொல்லிட்டேன். அவ்வளோ தைரியம் இருந்தா நாங்கள் இருக்க இடத்த கண்டுபிடிச்சி மாடியில ஏறி அஞ்சுவை பார்த்தேன்னு வேற சொல்ற. ஆனா நீ பார்த்தது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ மாடியில இருந்து அவர் ரூம் பக்கம் இருந்து தான் தாண்டி குதிச்சு வர்ற. ஆனா எது உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனா இவ்வளோ தைரியமா உனக்கு? அதுதான் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அவ்வளோ தைரியமாடா உனக்கு? அடப்பாவி. ஆமா இருக்கதான் செய்யுது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னை விட்டீங்கன்னா நான் என் போக்கில் போயிடுவேன். நீ போ, போகாம இரு. அஞ்சு கிட்ட போயிட்டு என்ன பண்ண, என்ன பேசுன? அது எனக்கும் அஞ்சுக்கும் உள்ள டீல், அதை யார்கிட்டயும் வெளிப்படுத்த கூடாது. சரி உங்ககிட்ட வேணா சொல்லவா? சொல்லு, என்ன பேசுன? அஞ்சு கிட்ட ஒரு கோடி கேட்டிருக்கேன், அதை அவ கொடுத்துட்டா அப்படின்னா அவ்வளோதான், அவளுக்கும் எனக்கும் உண்டான லைஃப் இது தொடர்பு முடிஞ்சிச்சு. ஒரு கோடியா? அடே ஒரு கோடிக்கு எத்தனை செய் ஜீரோன்னு உனக்கு தெரியுமா? ஆ சொல்லு, ஒரு கோடிக்கு எத்தனை ஜீரோ? அதுவே முதல்ல உனக்கு தெரியுமான்னு தெரியாது. ஒரு கோடியா கேட்டிருக்க நீ? ஏ எல்லாம் எனக்கு தெரியும், ஒரு கோடி முடியாதுன்ட்டா. ஓகே பத்து லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க அம்மாவும் அவளும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு வாரத்துக்குள்ள கொடுத்துருக்கோம் சொல்லிட்டேன். சரி நீயும் தானே சம்மந்தப்பட்டவன், நீயும் சேர்த்து பத்து லட்சம் கொடுத்துரு, இருபது லட்சமா என் கைக்கு வரணும். அடப்பாவி, ஓ காசு வேலை பேசிட்டு வந்திருக்கியா நீ? அந்த அளவுக்கு பெரிய இவனா நீனு? உன்னை சும்மா விடக்கூடாதே. சரவணன் என்ன இதெல்லாம்? இவனை பிடிச்சி கை காலெல்லாம் உடச்சு முறுக்கி போடுங்க. அர்ஜுன் கரெக்டா சொன்னீங்க. ஏய் அவ்வளோ பெரிய இவனா நீ? காசு கேட்டிருக்கா, அதுவும் ஒரு கோடி தேவைப்படுதா? ஒரு கோடி ஏன் உழைச்சு சம்பாதிச்சு சம்பாதிவே. ஒரு கோடியோட வருத்தம் உனக்கு என்னன்னு தெரியும். ஈஸியா ஒரு கோடி கேட்குற. ஓ பத்து லட்சம் வரை கேட்டுட்டு ஒரு வாரத்துல தரணுமா? ஏண்டா டேய், அப்ப நீ எவ்வளோ பெரிய கில்லாடியா இருப்ப, உன்னை போய் சும்மா விடலாமா? இங்க பாருங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. நான் கேட்டது உண்மைதான், இல்லை நான் சொல்லலை, அவங்க தரேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவள் லைஃப்ல நான் வரமாட்டேன், நீங்க பாட்டுக்கு இருக்கலாம். இதை தானே நான் சொல்றேன், நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ஓ, உனக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்துட்டு நாங்கள் லைஃப்ல வராமல் இருக்கணுமா? அதுக்காக நாங்கள் உனக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுக்கணுமா? இதுக்கு உன் சோழியை முடிச்சிடலாமே. உன் கதையை முடிச்சிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ், சரவணன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவனுக்கு அவங்க அம்மா அங்கே இருக்காங்க. இவனுக்கு இந்த ஊரில் யாரையுமே தெரியாது. இந்த ஊருக்காரங்களுக்கு இவனை யாருமே தெரியாது. எங்காவது க்ளோஸ் பண்ணி கதையை முடிச்சுட்டு அங்கிட்டு தூக்கி போட்டுடலாமா? சரியா போச்சு. என்ன சொல்றீங்க சரவணன்? ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம். இவன் கூட வந்தா பயந்தாங்குழி பையன் எங்கே ஓடினான்னு தெரியாது. இவனை சோழியை முடிச்சுட்டு தூக்கி போட்டா இவனுக்கு பத்து இருபது கொடுத்துட்டு இருக்கணுமா? ஜுஜுபி பைய இவனை பயந்துட்டு நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் பாரு. நம்மள சொல்லணும். இவனுக்கு பயந்துட்டு ஊரை விட்டு வரோம் பாரு. நம்மள சொல்லணும். சே, ஒரு அமுக்கு அமுக்கணும்னு அமுக்குன கோழி மாதிரி படுத்து கிடக்கான். சரவணன், அந்த வெப்பன்ஸ் எடுங்க. ஐயோ, என்னது? என்ன எடுக்கிறீங்க? வேண்டாம், விட்டுருங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் உன்னை விட முடியாது தம்பி. க்ளோஸ் பண்ணிட்டு தான் தூக்கி போட போறேன். கவலைப்படாத. அர்ஜுன், நான் எதுவும் பண்ணல அர்ஜுன். ப்ளீஸ் அர்ஜுன், எனக்கு காசே கூட வேணாம் அர்ஜுன். நான் அந்த ஊரை விட்டு ஓடிடுறேன். நீங்களாச்சு அஞ்சு ஆச்சு. அஞ்சு லைஃப்ல நான் இனி வரமாட்டேன் அர்ஜுன். ப்ளீஸ் அர்ஜுன், என்ன விட்டுறீங்களா? ம் அப்படி உன்னை எப்படி நம்புறது? நாங்க விட்டுடுறோம், நோ ப்ராப்ளம். ஆனால் உன்னை நாங்கள் நம்பணுமேடா. ஆ, என்ன வச்சு நம்புறது, எதை வச்சு நம்புறதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும். வேற நான் என்ன சொல்ல போறேன்னு தெரில. நான் இனி லைஃப்பில் வர மாட்டேன், வரவே மாட்டேன். அவளாச்சு நீங்களாச்சு. எனக்கு காசும் வேணாம், பத்து பைசா கூட வேணாம். என்னை விட்டுருங்க. இப்போவே எங்கள் ஊரை பக்கம் பார்த்து நான் கிளம்பி போயிடுறேன். ஓ கரெக்டு, இப்போ சொன்னியே அது கரெக்டு. சரி தம்பி, விட்டுரும். சரவணன், விட்டுலாமாங்க? இல்லை அர்ஜுன், இவனை நம்பி நம்ம எப்படி விடுறதுன்னு தெரியலையே. இவனை நம்பி நம்ம விட முடியுமா? இல்லை திருப்பி இவன் பிரச்சனை தான் பண்ணுவான். ஐயோ, யார் சொன்னது? ஆஹா, நான் எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டேன். யார் வழிக்கும் வரவே மாட்டேன். நிஜமா சொல்கிறேன், எங்கள் அம்மா சத்தியமாக சொல்கிறேன், நான் யார் பிரச்சனைக்கும் வரலங்க. என்னைய விட்டுருங்கங்க. எங்கள் சாமி சத்தியமாக நான் வரலங்க. அஞ்சு வரேன்னா யாரும் வேணாம், எனக்கு காசு வேண்டாங்க. என் உசுறு எனக்கு கிடைச்சா போதும். நீங்கள் வாட்டுக்கு ஏதாவது வெப்பன்ஸ் வச்சு போட்டு தள்ளிட்டு போயிடாதீங்க. அப்பப்பா, நான் வாழணும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், சார் ரொம்ப பிளேபா இல்லையா? இன்னும் எத்தனை பொண்ணுங்களை பார்க்கணும், எத்தனை பொண்ணுங்க லைஃப்பை வேஸ்ட் பண்ணணும், அவங்க லைஃப்பில் விளையாடணும், எவ்வளோ வேலை இருக்குது. ம் மவனே, இது மட்டும் கிடையாதுடா. இனிமே எந்த பொண்ணாவது ஒன்னால பிரச்சனை ஆச்சுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் இருக்குடா உனக்கு. ரொம்ப ப்ளே பண்ணு அப்படின்னு நினப்பு. ஆ, இப்போ உன்னை மன்னிச்சு விடுறேன். இனிமே குறுக்க வா, அவ்வளோதான். உன்னை க்ளோஸ் பண்ணிட்டு போகிறத விட எனக்கு வேற வேலையே இல்லை. சரிங்க அர்ஜுனனே, உங்கள் வழிக்கே நான் வரமாட்டேன் அர்ஜுனனே. ப்ளீஸ் அர்ஜுனனே, என்னை விட்டுருங்க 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 விட்டு. ஆ, இங்கேருந்து போய் தொலை, எந்திரி. என்னங்க விட்டுட்டீங்க அர்ஜுன்? இல்லை சரவணன், பார்ப்போம். இவன் நம்ம இனிமே வழிக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கான்ல, பார்ப்போம் பார்ப்போம். அடுத்து என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம் சரவணன். ஏன்னா என் ஒரு தடவை எக்ஸ்கியூஸ் கேட்டிருக்கான், இனி ஏதாவது பண்ணட்டும். உண்மையை நான் சொன்னது தான் உண்மை. நான் சொன்னது தவிர வேற வழியே கிடையாது சரவணன். நான் முடிவே பண்ணிட்டேன். ஓ அப்படிங்கிறீங்க, அதுவும் சரிதான், பார்த்துக்கலாம்.
என்னங்க அஞ்சு, ஜிமிக்கிலாம் சூப்பரா இருக்கு, யார் வாங்கி கொடுத்தது? உங்க ஹஸ்பண்டா? ஆ ஆமாங்க, எனக்கே தெரியாது, நைட்டு தான் பார்த்தேன், சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா. ஒரே ஹேப்பி ஹாப்பியாக ஆயிடுச்சு. மார்னிங் எழுந்ததும் நீ இதை தான் அஞ்சு போட்டிருக்கணும், நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. <laughs> திட்டுவாங்களோ என்னமோ நினச்சி தான் நான் எடுத்து உடனே மாட்டிட்டேன். சோனி எப்படி இருக்கு? அப்படியே பார்த்துட்டே இருக்கா, அழகா இருக்கா இல்லையாடி சொல்லு. <laughs> எப்படிடி அழகு இல்லாம இருக்கும்? சூப்பரா இருக்கு, கியூட்டா இருக்கு, அழகா இருக்கு, அழகழகா இருக்கு. என் புருஷனும் தான் இருக்காரு, எங்காவது போனா காசை கொடுத்து உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா, இல்லைன்னா உனக்கு அருண் தம்பி ஒன்றுமே வாங்கி தரல. அது அந்த தம்பியை குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராதே. இந்த மாதிரி தான் சத்யா பேசுவா. இதுக்குன்னு அர்ஜுன் தம்பி என்னென்ன வாங்கி கொடுக்கும், வாங்கியே கொடுக்காத மாதிரி பேசுவா இந்த சத்யா. அது வாங்கி தரல, இது வாங்கி தரல, எனக்கு அப்படி பண்ண மாட்றாரு இப்படி பண்ண மாட்றாருன்னு லாஸ்ட்ல பண்றது பூரா அர்ஜுன் தம்பியா தான் இருக்கும். ஆனா குத்தங்குறை பூரா அந்த சத்யா சொல்லிக்கிட்டு இருப்பா.
இல்லைன்னா உன் மருமகன் வாங்கி கொடுத்துருவாரு. அட போமாங்கிட்டே. ஆமா, இருந்தாலும் சரவணா அண்ணன் மாதிரி யார் இருக்கா சொல்லு? அஞ்சுக்கு சொல்லாம கொள்ளாம சர்ப்ரைஸா வாங்கி கொடுத்துருக்காரு.
ஏய் நிறுத்துங்கடி, உங்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுக்கலன்னு தாண்டி சொல்லுவிய, உங்க வாயில வரும். எனக்கு தெரியாதா என்ன? என்னம்மா நான் சொல்றது?
செல்வி கரெக்டாக தான் சொன்னேன். யாரா இருந்தாலும் இப்படித்தான். அஞ்சுக்கு மட்டும் கல்யாணம் ஆன புதுசு இல்லை, அதனால இப்படித்தான் அது இதுன்னு வாங்கி தருவாங்க. ஏன்னா பொண்டாட்டி நினப்பில் சுற்றிட்டு திரிவாங்க. இதுவே ஒரு வாரம் ஒரு மாதம் பத்து மாதம் போகட்டுமே, இல்லை ஒரு குழந்தையே பிறக்கட்டுமே, அதுக்கப்புறம் குழந்தைக்கு என்ன வாங்கலாம் குழந்தைக்கு என்ன வாங்கலாம்னு தான் யோசிப்பாவ. அதுக்கப்புறம் பொண்டாட்டியாவது ஞாபகமாவது ஒன்றும் இருக்காது போ.
அது என்னவோ அம்மா சொல்றது தாண்டி கரெக்டு. அந்த அம்மா சொல்ற மாதிரி நிஜமா அதுக்கப்புறம் ஒரு ஞாபகமும் வராது, பிள்ளைய தான் யோசிச்சுட்டே இருப்பா.
ஹார்ட் பலூன் யாருட்டே? நான் இவனுக்கு ஹார்ட் பலூன்லாம் வாங்கியே கொடுக்கலையே. காவியா நீங்க வாங்குனீங்களா?
இல்லடி சோனி, நானே கேட்கணும்னு இருந்தேன். நாங்களாம் வாங்கலேடி. அவன் தம்பி பையன் ஹை கையில் வச்சிருக்கான், அழகா கியூட்டா இருக்கு, அதுவும் ஹார்ட் பலூனு. யார் வாங்கி கொடுத்துருப்பா? அதானே, நீங்க யாருமே வாங்கலைன்னா அப்புறம் யார் வாங்கியிருப்பா? வாங்கியிருப்பீங்க, மறந்து உரு இருந்திருப்பீங்க. ஒருவேளை சத்யா வாங்கியிருப்பாங்களோ? சத்யா தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ வாங்கியிருந்தா இந்நேரம் அவ மக கையில வச்சுட்டு தெரியும்டி. அவளாம் வாங்கல போல. நீங்க ஏன் அவளை தேவையில்லாம சொல்லிட்டு இருக்கிய? அவளாம் வாங்கியிருக்க மாட்டாடி.
ஆமால, அவ வாங்கி கொடுத்துருக்கா. தூங்கும் போது கூட இந்த இனியா குட்டி கையிலேயே வச்சுட்டு தூங்குவா. இப்படிலாம் வெளியில அங்கிட்டு இங்கிட்டு போட மாட்டா. அவளும் வாங்கலன்னா யார் வாங்கியிருப்பான்னு தெரியல போ. யாராவது வாங்கி கொடுத்துருக்கலாம்.
சரி சரி, யார் வாங்கினா என்ன, குழந்தைங்க அழகா ஜாலியாக விளையாடுதுங்கல்ல, அது போதும். எதுக்கு நீங்க எல்லாரும் தேவையில்லாம பேசிட்டு இருக்கியா?
என்னடி உன் ஹஸ்பண்ட்டை ஜிமிக்கி காமிச்சிட்டியா? இன்னும் இல்லையா?
சார் இன்னும் தூங்கியே எழுந்திருச்சு வரல, அப்புறம் எப்படிடி நான் காமிப்பேன்? தூங்கி எழுந்திருச்சு வந்தோடனே தானே காமிக்க முடியும். ஏன்டி நீ வே
<laughs> அப்ப எப்ப தூங்கி எழுந்து வருவாரு நம்ம காமிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கியா?
அப்படி சொல்லு. ஆமாடி, சொன்னாங்கல்ல ஏற்கனவே, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் காமிப்போம் அப்படின்னு. ஓஹோ ஓஹோ ஓஹோ. ஓடி சோனி ஏதாவது சொல்லிட்டு இருப்ப.